சரியான ஒன்றை இனம் காண்க. அவன் சிவப்பு மேலாடையை அணிந்து கொண்டு அலுவலகத்திற்கு புறப்பட்டான். மரக்கலத்திற்கு தமிழில் வழங்கும் பெயர்களில் ஒன்று திமில். தமிழ்ச் சொல்லை கண்டறிக. மணிமுடி. பிறமொழிச் சொற்களை நீக்குதல். நமஸ்காரம் என்று சாஷ்டாங்கமாக விழுந்தவனை ஆசீர்வதித்தான். நமஸ்காரத்துக்கு வணக்கம், சாஷ்டாங்கமான நெடுஞ்சாண் கிடையாக. வணக்கம் என்று நெடுஞ்சாண் கிடையாக விழுந்தவனை வாழ்த்தினேன். பிறமொழி சொற்களற்ற தொடர். அவர்கள் இருவருக்கும் இடையே உரையாடல் நடந்தது. பிறமொழி சொற்களுக்கு ஏற்ற தமிழ் சொற்களை பொருத்துக. மீனாட்சி, அங்கையற்கண்ணி, மதுரவசனி, தேன்மொழி பாவை, கட்கநேத்ரி, வால் நெடுங்கண்ணி, விசாலாட்சி, நீள் நெடுங்கண்ணி. நம வணக்கம் என்று நெடுஞ்சாண் கிடையாக விழுந்தவனை வாழ்த்தினேன். பிறமொழி சொல்லற்ற தொடர். கண்ணன் தேநீர் கடைக்குச் சென்றான். பிறமொழிச்சொல் தமிழ்ச்சொல். ஐதீகம் உலக வழக்கு, இருதயம் நெஞ்சகம், ஆஸ்தி சொத்து, உபசரித்தல் விருந்தோம்பல். வானூர்தி ஓர் அறிவியல் ஆக்கம். பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? கோவிலில் தெய்வத்திற்கு வழிபாடு நடந்தது. பிறமொழி சொற்களை நீக்கி தூய தமிழில் உள்ளதை எழுதுக. நீ என் நீதான் என் நெருங்கிய நண்பன் என்று கூறி மகிழ்ச்சி அடைந்தான். பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? அவர்கள் இருவருக்கும் இடையே உரையாடல் நடந்தது. வாக்கிங் போகும்போது மொபைல் யூஸ் பண்ண வேண்டாம். சரியாக மொழிபெயர்க்கப்பட்ட வாக்கியத்தை கண்டறிக. நடைப்பயிற்சி போகும்போது அலைபேசியை பயன்படுத்த வேண்டாம். அலுவலகத்தில் கையூட்டு வாங்கக்கூடாது. பின்வருவனவற்றுள் பிறமொழி கலவாத தமிழ்ச் சொல்லைத் தேர்க. அயலார். பிறமொழிச் சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. தேர்வு அச்சம் சிக்கலார். பிறமொழிச் சொற்களை நீக்கிய வாக்கியத்தை தேர்வு செய்க. தோழிக்கு மரபுப்படி திருமணம் நடந்தது. ஒஞ்சி ஒன்று, எரடு இரண்டு, பொக்கிஷம் செல்வம், ஜாஸ்தி மிகுதி, விஸ்தாரம் பெரும்பரப்பு, சிங்காரம் அழகு. அதிகாரி பிறமொழி சொற்கள் கலந்த தொடரை கலந்த தொடரை கண்டறிக. அதிகாரிகள் உத்தரவு போட்டனர். காலிங் பெல் அழைப்பு மணி. இதே எக்ஸ்பிரிமெண்ட்டை ரிப்பீட் செய்து ஆன்சரை கண்டுபிடிங்கள். இதே செய்முறையை மீண்டும் செய்து விடையை கண்டுபிடிங்கள். யதார்த்தம் இயல்பு, நீவு நீ, புக்ஸ் நூல்கள், மாஸ்க் முகக்கவசம். பிறமொழி சொற்களை நீக்கி எழுதுக. சான்றோர் கூறும் உபதேசங்கள் நம் வாழ்க்கைக்கு ஏற்றமளிப்பவை. உபதேசங்கள் அறிவுரைகள். வெதர் வானிலை. அறிவியல் அறிஞர்கள் சரித்திரம் படைத்தனர். அறிவியல் அறிஞர்கள் வரலாறு படைத்தனர். நாயு நாவாய், பொக்கிஷம் செல்வம் ஜாஸ்தி மிகுதி. விஸ்தாரம் பெரும் பரபரப்பு. சிங்காரம் அழகு. சினிமா திரைப்படம். ஜங்கிள் காடு. டிவி தொலைக்காட்சி. சதம் நூறு. சிப்ஸ் சில்லுகள். தமிழ் புத்தாண்டில் அனைவரும் சந்தோஷமாயிருந்தனர், மகிழ்ச்சியாயிருந்தனர். இமெயில் மின்னஞ்சல். இக்காலத்திற்கு விஞ்ஞான அறிவு தேவை. அறிவியல். செக் காசோலை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறி. செக் காசோலை. டிமாண்ட் டிராஃப்ட் வரைவோலை. டிஜிட்டல் மின்னணு மையம். டெபிட் கார்டு பற்று அட்டை. எஸ்கலேட்டர் மின் தூக்கி. சாரி எஸ்கலேட்டர் மின் படிக்கட்டு. லிஃப்ட்னா தான் மின் மின் தூக்கி. வான்வெளியில் ஏற்பட்ட நிலவை கண்டு ஆச்சரியம் அடைந்தனர். வான்வெளியில் ஏற்பட்ட நிகழ்வை கண்டு வியப்பு அடைந்தனர். பிறமொழி கலவாத தொடர தொடரை எடுத்து எழுதுக. அதிகாலை விழித்தெழுதல் நல்லது. வெயிட் எடை. ரெடிமேட் ட்ரெஸ் ஆயத்த ஆடை. பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? அவர்கள் இருவருக்கும் இடையே உரையாடல் நடந்தது. மூன்று கோல்டு பிஸ்கட்டுகளில் ஒன்று எடை குறைவு. மூன்று தங்க கட்டிகளில் ஒன்று எடை குறைவு. பொறுத்துக. கரன்சி நோட்டு பணத்தாள். செக் காசோலை. இ காமர்ஸ் மின்னணு வணிகம். டிமாண்ட் டிராஃப்ட் வரைவோலை. சரியான இணையை தேர்ந்தெடுக. டென்ஷன் மன அழுத்தம். இத்தொடரில் பிரவுசர் என்னும் சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல்லை கண்டறிக. உலவி. நாக்கிற்கு நான்கு ஆதார ருசிகள் தாம் தெரியும். இத்தொடரில் ருசி என்ற சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் சுவை. டெரகோட்டா இச்சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல்லை கண்டறிக. சுடுமண் சிற்பக்கலை. கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்விலக்கியம். டெலிகேட் பேராளர். பட் ஆனால். பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்தெழுதுக. கடல் நீர் உப்பாக இருக்கிறது. சரியான இணையை கண்டறிக. உபசரித்தல் விருந்தோம்பல். சரியான இணையை தேர்ந்தெடு. உஷார் விழிப்பு. ஐதீகம் உலக வழக்கு. என் முதல் சிக்கல் அன்று என் முன் நின்றது. விரட்டியடித்து விழிக்க வைத்தது. வையம் வியக்க வைத்தது. கணினித்துறையில் உங்கள் அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள். இன்று ஸ்மார்ட் போன்களை பயன்படுத்துவது அதிகரித்து விட்டது. அதில் ஸ்மார்ட் போன் என்பதற்கான தமிழ்ச்சொல் திறன்பேசி. பௌதிகம் இயற்பியல்.
பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிறுத்தம். கோல்டு பிஸ்கெட் தங்க கட்டி. ஆடிட்டர் பட்டய கணக்கர். வெயிட் குறைந்த கோல்டு பிஸ்கட் இணையை தமிழ்ச்சொல் தருக. எடை குறைந்த தங்கக்கட்டி. கணியன் பள்ளி முடிந்து வீடு திரும்பினான். டெம்பஸ்ட் பெருங்காற்று. ஸ்விங்கம் சுவைப்பு பயன். நான் லைட் ஹவுஸுக்கு செல்கிறேன். நான் கலங்கரை விளக்கத்திற்கு செல்கிறேன். நாமகரணம் பெயர். மதுரவசனி தேன்மொழி பாவை. சாவி திறவுகோல். போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையம். கப்பித்தான் தலைமை மாலுமி. லம்சம் திரட்சி தொகை. ஜனப்பிரளயம் மக்கள் வெள்ளம். நிபுணர் வல்லுனர். சந்தோஷம் மகிழ்ச்சி. எக்ஸ்பிரிமெண்ட் சோதனை. தொங்கான் கப்பல். காலிங் பெல் அழைப்பு மணி. ஆன்டிபயாட்டிக் என்பதன் தமிழ்ச்சொல் நுண்ணுயிர் முறி. யூனிஃபார்ம் போட்டு ஸ்கூலுக்கு போனாள். சீருடை அணிந்து பள்ளிக்கு போனாள். ரூபாய். திசை சொற்களை பொறுத்துக. ரூபாய் இந்துஸ்தானி. துட்டு டச்சு. நபர் அரபி. குல்லா பார்சி. ஆன்சர் இணையான வினை தமிழ் சொல் தருக. விடை. சரியான இணையை தேர்ந்தெடுக்க. குசினி சமையலறை. ஸ்மார்ட் கார்டு திறன் அட்டை. விவாகம் திருமணம். சர்க்கார் அரசாங்கம். லைட் ஹவுஸ் கலங்கரை விளக்கம். இதில் தவறான வினை எது? விஞ்ஞானம் அறிவியல் சரி. பிரதானம் உண்மை சரி. உத்தியோகஸ்தர் அலுவலர் சரி. சமஸ்தானம் துறை தப்பு. சமஸ்தானம் தவறானது. துறை வராது சமஸ்தானம். பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை தேர்ந்தெழுக. வானூர்தி ஒரு அறிவியல் ஆக்கம். திருவிழாவிற்கு முதன்மையானவர் வருகை புரிந்தார். பிறமொழி சொல் கலவாத தொடரை கண்டுபிடி. வானத்தில் பறவை பறந்தது. டெரகோட்டா சுடுமண் சிற்பம். விஷம் நஞ்சு. சூரன் வீரன். பொக்கிஷம் செல்வம். ஜாஸ்தி மிகுதி. விஸ்தாரம் பெரும்பரப்பு. பெற்றோரிடம் அனுமதி கடிதம் வாங்கி வரச் சொன்னார்கள். பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? ஆதி அகில் விசும்பு கனல். தவறான இணை எது? நாஸ்டா பலகாரம். ஹோட்டல்னா உணவகம் சரி. மார்னிங் காலை சரி. டின்னர் இரவு உணவு சரி. நாஸ்டா அப்படின்னா உணவுன்னு வரணும். பலகாரம் தவறு. என் நண்பன் வானூர்தியில் பயணம் செய்தான். வானூர்தி ஒரு அறிவியல் ஆக்கம். தவறான இணையை அறிக. ஈக்குவலாக நிலையாக தவறு. ஈக்குவலாகனா சமமாக வரணும். அப்ப தவறானது. இம்சை துன்பம். கிரீடம் மணிமுடி. ஆஸ்தி.
சொத்து. பிற சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிக. கர்சர் ஏவி அல்லது சுட்டி. கம்ப்யூட்டர் கணினி. கரன்சி நோட் பணத்தாள். காற்றின் உதவியால் செலுத்தப்பட்டவை பாய்மரக் கப்பல்கள். எர்த்வார்ம் தமிழ்படுத்துக. நாங்கு நாங்குல் புழு. வெயிட் எடை. சமுதாயம் மண்பதை. எக்ஸ்பிரிமெண்ட் பரிசோதனை. கீழ்கண்டவற்றுள் திசை சொற்களை கண்டறிக. சாவி சன்னல். பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை கண்டறிக. கல்யாணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர். பிளாக் போர்டு கரும்பலகை. இதில் தவறான இணை எது? ரிப்பீட் மிகுதியாக. கால் காஸ்மிக் ரேஸ் என்பதன் என்பது புற ஊதா கதிர்கள். கான்வர்சேஷன் என்பது உரையாடல். தற்பவம் சொல்லை கண்டறிக. லக்குமி. பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கினான். பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்தெழுதுக. மாலையில் விளையாடு. அலர்ஜி ஒவ்வாமை. வாடகை குடிகூலி.
சாமி.
படிச்சுட்டு.